ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்ம தமிழ் மோட்டோ விளாகிங்கில் இன்னைக்கு நடக்கிற ஒரு ரெண்டு சூழ்நிலைகளை நான் உங்ககிட்ட ஒரு கலந்து ஆலோசிக்கிற மாதிரியே இந்த வீடியோவை கொண்டு போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம சும்மா ஒரு டிஸ்கஷன் மாதிரி பண்ண போகிறோம் வைங்களேன். அந்த டிஸ்கஷன் என்னங்கிறத பார்க்கணும் அப்படின்னாச்சுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒன்று என்ன அப்படின்னாச்சுன்னா, தமிழ் மோட்டோ விளாகிங் இப்போது ஒரு அடக்கம் பண்ணப்பட்ட ஒரு நிலமையில இருக்குது. அதுதான் உண்மை. நல்ல ஒரு பீக்கில் ஒரு ட்ராவலிங் தமிழ் மோட்டோ விளாகிங் அப்படிங்கிற ஒரு செட்டப் அப்படி ஒரு ட்ராவல் பண்ணி அதை வீடியோ எடுத்து போட்டு நல்ல ஒரு க்ரோத்து போய்கிட்டு இருந்த டைமு, சில சமூக விரோதிகள், உண்மையில் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் அப்படி தான் சொல்லுவாங்க, பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் சமூக விரோதின்னு. அது சமூக விரோதிகள் நம்ம தமிழ் மோட்டோ விளாகிங்க்கு ஒரு எதிரான மனநிலையில் இருக்கிற நண்பர்கள் சில பேர் உள்ளே வந்தாங்க. அவங்கள மட்டுமே முன்னிறுத்தி அந்த ட்ராவலு, அந்த அட்வென்ச்சரு, அந்த ஒரு இப்போ காட்சி அமைப்புகள் எல்லாத்தையுமே அழித்து ஒழித்துட்டு முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சி, தான் மட்டுமே ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சி உள்ளே வந்த ஒரு சில நபர்களால் நம்ம தமிழ் மோட்டோ விளாகிங் இப்போது முழுக்க முழுக்க ஒரு அடக்கம் பண்ணப்பட்ட ஒரு நிலமையில இருக்குது. இந்த மாதிரி தாங்க நம்மளே நம்ம வந்து நிறைய விஷயங்களில் நம்ம கண்ணையே நம்ம குத்திக்கிடுறோம். அதுதான் நான் சொல்ல வர்றேன். ஏன்னா நான் இப்போ நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நம்ம செரி விலாக்ஸ் வந்து வேர்ல்டு ரைடை முடிச்சுட்டு நம்ம அவருடைய கேரேஜுக்கு வராரு சென்னையில். அந்த மீட்டப்புக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து 700 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி நான் இப்போ ஊருக்கு வந்துட்டு ரிட்டன். அப்போது இங்கேருந்து நான் கார் எடுத்துகிட்டு போய் அவரை மீட் பண்ணி அவருக்கு சப்போர்ட்டுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு நான் வந்தேன். அப்போது அந்த வீடியோவை நான் வந்து இப்போ பப்ளிஷ் பண்ணுறேன். அப்போ 2-3 கமெண்ட் வந்து எனக்கு ஒரு குறிப்பாக என் மனசை ரொம்ப வேதனை அடைய செஞ்சிச்சு. அதனால தான் இந்த வீடியோவை நான் வந்து தயார் பண்ணணும். இந்த வீடியோ மூலமாக நம்ம மக்கள்கிட்ட சில தெளிவுகள், ரொம்பலாம் எந்த மக்களுக்குமே நம்ம தெளிவு சொல்லிட முடியாது, ஓரளவு சும்மா சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இதில் ஒரு 3 கமெண்ட்டு நான் முக்கியமாக எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கமெண்ட்டை பற்றி தான் நம்ம வந்து உங்ககிட்ட விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். என்ன கமெண்ட் அப்படின்னாச்சுன்னா, ஒருத்தர் பேசியிருக்காரு. நான் யார் பேர் என்னென்னலாம் சொல்ல விரும்பலை. அவர் போட்டிருக்காரு, என்ன பெரிய சாதிச்சிட்டாரு இச்சி பூட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் இவரை விட அதிகமான ஆப்ரோடுகளில் தன்னந்தனியாக சுற்றி கொண்டிருக்கிறார். நன்றாக கவனிக்கவும், அவரது பெண் நெதர்லாந்து நாட்டைச் சேர்ந்தவர். இந்த மாதிரியெல்லாம் அவர் பெருமைப்பட்டு கொள்ளவில்லை. அதுக்கப்புறம் அதில் வேறு பெருமைப்பட்டுக்கிட்டு அதில் வேற பிஜிஎம் வேறு போட்டுக்கிட்டீங்க நீங்கள். இவ்வளவு பிரச்சனைகள் நாட்டில் இருக்குது. ஸ்பான்சர் மூலம் பைக் ஓட்டிட்டு வந்த ஒரு ஆளுக்கு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுங்கடா, அப்புறம் எம்எல்ஏ போஸ்ட் அப்படியே கொடுத்துடுங்கடா. இதை செய்கிறது யாருன்னு தெரியுதா? Kayal 92 ரைடரை முதல்ல உதைக்கணும். பிள்ளைகளெல்லாம் பெரிய பிள்ளைகள் ஆயிடுச்சு, ஒழுங்காக நல்ல வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் போட்டிருக்கிறாரு. அவருக்கு வாழ்த்துக்கள். நண்பர் இவ்வளோ பெரிய கமெண்ட் அடிக்கிறதுக்கு அவருக்கு டைம் கிடச்சிது, அதுக்கு நான் நல்லா கமெண்ட் அடித்து நமக்கு பண்ணார், அதுக்கு ரொம்ப பெரிய நன்றி. இந்த கமெண்ட்டுக்கு என்னுடைய பதில் என்ன அப்படின்னாச்சுன்னா, என்ன பெரிய சாதிச்சிட்டாரு, அப்போ எதுதான் சாதனை?
கேள்வி வருது இல்லையா? ஒரு இந்த அப்பான்னு ஒரு மூவி வந்துச்சு தமிழ் படத்தில். அந்த அப்பா படத்தில் ஒரு 2 கேரக்டர் இருப்பாங்க. அதில் நம்ம சமுத்திரக்கனி ஒரு கேரக்டர், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் நேஷனல் அவார்டு வாங்கினார் இல்லையா, அவர் ஒரு கேரக்டர். அப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னாச்சுன்னா, அவரோட பையனை இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துக்கணும்டா, நல்லா படிக்கணும், பெரிய ஆஃபீஸர் ஆகணும், ஆனால் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துக்கணும்டா அப்படிம்பார். அப்போ அந்த மாதிரி நண்பர்கள் தான் இந்த நாட்டுக்கு தேவையா? அந்த மாதிரியான இதயங்கள் தான் இந்த நாட்டுக்கு தேவையா? என்ன இதுதான் சாதனையா? இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணும், அவனுக்குன்னு தன்னந்தனியாக தன்னுடைய சொந்த சுய ஜீவனுக்கு மட்டும் தான் வாழணுமா? அதுதான் பெரிய சாதனையாக இப்போ இந்த காலத்தில் எடுத்துக்கிடுறாங்க. ஸோ அவர் சொன்னது வந்து இது என்ன பெரிய சாதிச்சிட்டாரு அப்படின்னு. அதுக்கு ஒரு ஈக்குவல் ஒன்று பண்ணுறாரு. அதுதான் எனக்கு இருக்கிறதுல வேதனையை கொடுத்த ஒரு கமெண்ட்டு. அந்த இது இச்சி பூட்ஸ் அப்படின்னு ஒரு பெண் இருக்காங்க, நெதர்லாந்து நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க இதை விட பெரிய ஆப் ரோட்லலாம் போனாங்க. அவர் அவங்க வந்து பெருமைப்பட்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பெருமைப்பட்டுக்கல அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா எந்த ஒரு அயல் நாட்டு காரங்களும் பெருமையாக எதையுமே சொல்ல போகிறதில்ல. பட் அவங்க செஞ்சாங்கங்கிறத அவங்க சொல்லுவாங்க, அது வேற விஷயம். ஆனால் நீங்கள் எப்படி தனியாக தன்னந்தனியான ஒரு வார்த்தையை போட்டிருந்தீங்க பார்த்தீங்களா? இச்சி பூட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் இவரை விட அதிகமான ஆப்ரோடுகளில் தன்னந்தனியாக சுற்றி கொண்டிருக்கிறார். முழுமையான முட்டாள்தனமான ஒரு பதிவுங்க அது, முட்டாள்தனமான ஒரு கமெண்ட் அது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவர் தன்னந்தனியாக சுற்றுறாருன்னு உங்களுக்கு எல்லாம் யார் சொன்னது? இச்சி பூட்ஸு தன்னந்தனியாக சுத்தவே இல்லை, அது உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது. இச்சி பூட்ஸை நானும் தான் ஃபாலோ பண்ணுறேன். நேற்று கூட அவங்க போட்ட அந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு தான் வரேன். எனக்கு அவங்களுடைய ஆஃப் ரோடு அந்த கண்டென்ட் ரொம்ப பிடிக்கும். அவங்க எப்படி கண்டென்ட் பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தேவையில்லைங்க. ஆனால் அவங்களோட கண்டென்ட் நல்லா இருக்குது, அவ்வளோதான். அதை பாராட்டணும் நமக்கு. அதை பாராட்டக்கூடிய வாய் நமக்கு வரல. ஆனால் அவங்க தன்னந்தனியா அப்படின்னு நீங்களே ஒரு மாயையை உருவாக்கிக்கிறீங்கல்ல. இச்சி பூட்ஸ் அப்படிங்கிறவங்க ஒரு பெரிய சாதனையாளர், அவங்க பண்ணுறது பூராவே பெரிய அட்வென்ச்சர் அப்படின்றது நீங்கள் தனியாக ஒரு பிம்பம் போடுறீங்க பார்த்தீங்களா, அது போலியான பிம்பம். அதை தான் நான் சொல்ல வரேன். அவங்கள நான் இச்சி பூட்ஸ் அவங்கள எந்த விதத்துலையுமே 1% கூட குறைச்சி நான் மதிப்பிட மாட்டேன். அவங்க ஒரு மிக ஒரு சாதனையான ஒரு விஷயத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் நான் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அவங்க தனியாக செய்யலைங்க, அவங்களுக்கு பின்னாடி ஒரு குழு இருக்குது. இதை நீங்கள் நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ, இல்லை ஒத்துக்கிடுவீங்களோ ஒத்துக்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது. இதுதான் உண்மை. இந்த உண்மையை நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லியே தீரணும். அவங்க பின்னாடி ஒரு குழு இருக்குது. இது உனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது பல ஊர்ஜிதப்பட்ட ஒரு விஷயங்களால், அதுவும் என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் அவங்கள அதாவது இச்சி புட்ஸை வந்து நம்ம லடாக்கில் பார்க்குறாங்க. அவங்க கூட ஒரு அரை நாள் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஒர்க்கை பார்க்குறாங்க. அவங்களுடைய ஒர்க்கை பார்க்கும்போது அவங்க ஒர்க்குக்கு பின்னாடி கிட்டத்தட்ட 4லிருந்து 5 நபர்கள் அவங்க கூடவே இருக்கிறாங்க. பிளான் எல்லாமே அவங்க தான் போட்டு தராங்க. அடுத்தடுத்த பிளான் திட்டம், அதாவது ட்ராவல் திட்டங்கள்லாம் அவங்க தான் போடுறாங்க. எந்த பகுதிகளில் எந்த மாதிரியான ரோடுகளில் போகணும், அதில் போனால் எப்படி ரோடு இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க தான் திட்டமிடுறாங்க.
அந்த திட்டமிடலை அனுபவிக்கிறது மட்டும்தான் இச்சி புட்ஸ். அவங்கக்கிட்ட கேமரா எல்லாமே அவங்க மாட்டிக்கிட்டு போய் அந்த இச்சி புட்ஸ் அம்மா வந்து அந்த இடத்துக்கு போகும்போது அவங்க என்னென்ன ஃபீல் பண்ணுறாங்கங்கிறத நம்மகிட்ட வீடியோ எடுத்து போடுறாங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த மாதிரி இடங்கள் இருக்குது, இப்படியெல்லாம் போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணி அந்த முயற்சிகளை அது என்னது பெர்மிஷன் வாங்கி, இப்போ நீங்களே பாருங்களேன், நாங்கள் ஒரு விஷயம், நாங்கள் நம்ம இந்தியாவில் நார்த் ஈஸ்ட்டு லடாக்கு இதெல்லாம் போகணும் அப்படின்னாலே அந்த பெர்மிஷன் விஷயத்துக்கே நீங்கள் எத்தனை பேர் எத்தனை ரைடர்ஸ் பயப்படுறீங்க. அங்கே போனால் பெர்மிட் கிடைக்குமா, இப்படி அலோவ் பண்ணுவாங்களா, இதில் அலோவ் பண்ணுவாங்களா, அதில் எவ்வளோ பயம் வருது. ஒரு ஆஸ் அ ரைடர், ஒரு சின்ன ரைடராக நம்ம நாட்டுக்குள்ளே நம்ம போகிறதுக்கே பயம் வருது. ஆனால் அவங்க எங்கெங்கேயோ எந்தெந்த நாடுகள்லையோ அவங்க சாதாரணமாக போயிட முடியுமா? அவங்க அந்த பெர்மிஷன் ஒன்று எடுக்க வேண்டாமா? அவங்க எப்போவுமே ஒரு செக் போஸ்ட்டில் வந்து ஒரு பேப்பர்ஸ் எடுத்து காட்டுவாங்க. இந்த பேப்பர் ஒர்க்லாம் பண்ணுறது சாதாரண விஷயமா? இல்லை இவங்க வந்து அந்த பேப்பர் ஒர்க்கை பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா வீடியோவுக்கு எப்போ பண்ணுவாங்க, வீடியோ எப்போ எடிட் பண்ணுவாங்க, இல்லை ட்ராவல் எப்போ பண்ணுவாங்க? யோசிச்சு பார்த்துருக்கீங்களா எப்போவாது? அவங்க நதி போல் ஓடிக்கொண்டிருன்ற மாதிரி அவங்க நார்மலாக போய்கிட்டே இருக்காங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க, அடுத்தடுத்த கண்ட்ரிஸ் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இத்தனைக்கும் நீங்கள் ஆப்கானிஸ்தானு, பாகிஸ்தானு, அந்த பக்கம் துஸ்பெகிஸ்தானு, இந்த மாதிரி இந்த ஊர்களெல்லாம் தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்கிற நாடுகளெல்லாம் அவங்களுக்கு பின்னாடி முன்னாடி மிலிட்ரி வாகனம் போகுது, அவங்கள பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போகுது, அவங்களுக்கு போலீஸ் வாகனம் பாதுகாப்பாக வருது. பாகிஸ்தான்லாம் அவங்களுக்கு போலீஸ் வாகனம் வருது. இப்போ இதெல்லாம் வந்து எப்படி இந்த அனுமதியெலாம் வாங்கணுமா இல்லையா? இவங்க முன்னுக்கூட்டியே வந்து நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறேன், இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகணும், ஸோ இதுக்கு நீங்கள் எனக்கு பாதுகாப்பு தாங்க அப்படின்னு ஒரு பாதுகாப்பு டீம் வருது இல்லையா? ஒரு மிலிட்ரிக்காரங்க வர்றாங்கன்னா அவங்கக்கிட்ட அனுமதி வாங்குறதுக்கே பல மாதம் வெயிட் பண்ணணும் தெரியுமா உங்களுக்கு? ஒரு நாட்டில் போய் அவங்களுடைய அஃபிஷியல், அதுவும் ஒரு மிலிட்ரி ட்ரூப்பே வந்து இவங்களுக்கு பாதுகாப்பாக வருதுன்னா அதுக்கு அவங்க அனுமதி வாங்குறதுக்கு கண்டிப்பாக ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் வெயிட் பண்ணணும். அப்போ அந்த ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ அடுத்த இடத்துக்கு போகணும், அடுத்த இடத்துக்கு எந்த மாதிரி போகணும், இதை பார்த்துக்கிட்டு இருந்தால் இதை கவனிக்க முடியாது. ஒரு அனுமதிக்காக காத்துட்டு இருக்கும்போது அதை ஃபாலோ பண்ணி அதை வாங்கணும். நம்மளே பார்த்தீங்கன்னா ஒரு ரேஷன் கார்டு வாங்க கடைக்கு போனாலே ஒரு நம்ம அதிகாரிகள்கிட்ட அப்ளை பண்ணாலே எவ்வளோ பாடுபட வேண்டியிருக்கு. அப்போ ஒரு ட்ராவல் அப்படிங்கிறது ஒரு இடத்துல ஒரு பாஸ்போர்ட்டை நம்ம கொடுத்து ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து எனக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கிற வரைக்கும் கேட்குறதுலாம் ஒருத்தரால் பண்ண முடியாதுங்க. கண்டிப்பாக ஒருத்தரால் பண்ண முடியாது. அதுக்கு தான் அவங்கக்கிட்ட ஒரு டீம் இருக்காங்க. அந்த தன்னந்தனியாங்கிற வார்த்தையை விட்டுருங்க. அதே மாதிரி அவங்களுக்கு பேர் சொல்ல விரும்பாத, பேர் சொல்ல வேண்டாத நிறைய ஸ்பான்சர் இருக்காங்க. அவங்க பயன்படுத்துகிற பொருட்களாலேயே அவங்க விளம்பரம் கிடைச்சிரும். ட்ரோன் ஷாட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை எப்படி ஒரு குழு போகுதுங்கிறத நீங்கள் ஆராய்ச்சி பண்ணலாம். அடுத்த தடவை இட்சி புட்ஸ் வீடியோ பார்க்கும்போது நீங்கள் ஆராய்ச்சி பண்ணலான்னு சொல்லி பாருங்கள். ஏன்னா அவங்க வந்து ஒரு நேரத்தில் 360 ஷாட் எடுப்பாங்க. கோப்ரோவோட ஃப்ரண்ட்டில் இருக்க கோப்ரோ, பேக்கில் இருக்க கோப்ரோ, அப்படி இப்படின்னு எல்லா கோப்ரோவிலையும் எடுப்பாங்க. ஸோ இதை எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அந்த பேட்டரிஸ் மாற்றுறதுக்கே நமக்கு நிறைய நேரம் செலவாகும். இது எல்லாத்தையும் காலையிலேருந்து நைட் வரைக்கும் பேட்டரி சார்ஜ் போடுறதுக்கும் அதை எடுக்கிறதுக்கும் அந்த ஃபுட்டேஜை மறுபடியும் காப்பி பண்ணுறதுக்கும் இதுக்கே ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் செலவாகும். அப்புறம் தான் எடிட்டிங், அது வேறு விஷயம். ஆனால் இதை வந்து அவங்க ப்ராப்பராக பண்ண முடியுது அவங்களால. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அவங்க வந்து ட்ரோன் ஷாட்டு, நீங்கள் அவங்களோட ட்ரோன் ஷாட்டில் பாருங்கள், சத்தியமாக ஒரு ஃபாலோ அப் ஷாட் மாதிரியே இருக்காது. ஒரு ஃபாலோ அப் ஷாட் அப்படின்னா அந்த வண்டியை மட்டும்தான் அது ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும், மேட்ரை இடத்த ஃபாலோ பண்ணாது. ஆனால் இவங்களுடைய ட்ரோன் ஷாட்டில் பார்த்தீங்கன்னா இடத்தையும் ஃபாலோ பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ணுற மாதிரி வரும். அவங்க ஏதோ அந்த ஒரு ஃப்ரேமில் வந்து ஏதோ ஒரு முக்கில் தான் அவங்க ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் வந்து ட்ரோன் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த மலைகளில் கண்ட இடத்துல போயிட்டு ட்ராவல் பண்ணிட்டு வரும். ஸோ இதை இன்னொருத்தர் ஆப்ரேட் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி ஷாட்லாம் எடுக்க முடியும். ஆஸ் அ ட்ரோன் பைலட்டாக கொஞ்சமாச்சும் ட்ரோனை பற்றி தெரிஞ்ச நான் உங்களுக்கு அதை ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் அந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்காக சொல்கிறேன். மற்றபடி இதுலேயும் டெக்னிக்கல் விஷயங்கள் நிறைய இருந்துச்சுன்னா நான் அதை உங்கள்கிட்ட அதோட விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் ஒருவேளை, சரிங்களா? ஸோ இதை வந்து பைக்கு இன்னொன்று வந்து ஸ்பான்சர், அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். அப்படியே எம்எல்ஏ போஸ்ட் கொடுத்துடுங்கடா. ஏங்க, எவனோ நடிக்கிறான் கடிக்கிறான். ஏன்னா ஒரு ஊருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நடிப்பு மூலமாக வச்சுக்கிட்டு ஒருத்தர் வந்து சிஎம்லாம் ஆகணும்னு ஆசைப்படும் போது இந்த உலகத்தை சுற்றி வந்திருக்காங்க, இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மக்களை பற்றி படிச்சிருக்காங்க, ஒவ்வொரு நாட்டில் இருக்கிற டெவலப்மெண்ட்டை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க, அந்த நாட்டில் உள்ள விஷயங்களை என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருப்பாங்க. இதுக்கு மேலே அவங்களுக்கு என்ன அனுபவம் வேணும்னு அவங்க நான் உண்மையில அரசியலுக்கு வரலாம், கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு எம்எல்ஏ ஆகலாம். எம்எல்ஏ ஆனால் மக்களுக்கு நல்லது தான் செய்வாங்க. ஏன்னா பல நாடுகளை பார்த்தவங்க இன்னைக்கு எம்எல்ஏவாக இருக்கிறவங்கள நம்ம கவர்மெண்டே காசு செலவு பண்ணி வெளிநாட்டுக்கு போய் பார்த்துட்டு வா, அங்கே உள்ள ட்ரைனேஜ் சிஸ்டம் எப்படி இருக்குது, அங்கே உள்ள அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்குது, அங்கே உள்ள விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது பார்த்துட்டு நீ அதை நம்ம இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்னு சொல்லி நிறைய கவர்மெண்ட் வந்து இங்கே காசு கொடுத்து நம்ம எம்எல்ஏ எம்பியை வெளியே அனுப்பி விடுது. அப்போ அங்கே ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தவனுக்கு அந்த தகுதி இருக்காதா? அப்போ அது மட்டுமே தகுதியான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தகுதி இல்லை, அதுக்கு மேலே உண்டான தகுதியெல்லாம் இருக்குது. நான் எம்எல்ஏ போஸ்ட் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு இதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் Kayal 92 ரைடர்ஸ், இதுக்கெல்லாம் காரணம் Kayal 92 ரைடர்ஸ். அவரை உதைக்கணும், பிள்ளைகள்லாம் பெரிய பிள்ளைகள் ஆயிடுச்சு, ஒழுங்காக நல்ல வேலையை பாருங்கள். என் பிள்ளைகளுக்கு நான் நல்ல ஒரு விஷயமா தான், நல்ல ஒரு வாழ்க்கையை தான் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்ருக்கேன், காட்டிக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து என்னை நீங்கள் நல்லா உதைங்க, ஏன்னா நான் ஒரு வேளை தப்பான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கலாம், ஆனால் என் பிள்ளைகளுக்கு வந்து நான் சரியான வாழ்க்கையை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. என் பிள்ளைகளுக்கு வந்து ஒரு மோட்டோ விளாகிங் அப்படின்னு கிடையாது, ஒரு ட்ராவல் பண்ணுங்க, பயணம் பண்ணுங்க. உங்களுக்கு பயணம் தான் வாழ்க்கையில் நீங்கள் சம்பாதிச்சிக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்துவாக இருக்க போகுது. இந்த உலகத்தை நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே கிடைக்கிற நினைவுகள் நீங்கள் கோடிக்கணக்கான ரூபா சம்பாதிக்கிறத விட பெரிய ஒரு சொத்து அப்படின்னு சொல்லி என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஒருவேளை அது தப்புன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னையும் உதைக்க வாங்க. ஒரு கமெண்ட்டு. அப்புறம் இன்னொரு கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கமெண்ட்டு, எனக்கு ரொம்ப கொஞ்சம் வலிச்சுது அது. அந்த கமெண்ட்டில் அது உண்மை தெரியாமல் நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. இப்போ நான் நேற்று வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் 1 கோடி ரூபா செலவு பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த 1 கோடி ரூபா அப்படிங்கிறது அவருடைய அமௌண்ட் மட்டும் 60 லட்ச ரூபாய். இப்போ 60 லட்ச ரூபாய் அவரால் இந்த 3 வருஷத்தில் சம்பாதிக்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அவரோட வீடியோ மூலமாக சம்பாதிச்சிருக்கலாம், ஒரு சில ஸ்பான்சர் மூலமாக சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் அந்த ஸ்பான்சர் வந்து பெரிய அளவில் கிடையாது. இன்னொருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, மக்கள்கிட்ட காசு வாங்கி க்ரௌட் ஃபண்டிங் பண்ணி தான் இந்த காசை இந்த பணம் சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னு. க்ரௌட் ஃபண்டிங் வந்து அவர் ஒரு இடத்துலையும் பண்ணலை. ரிட்டன் வரும்போது, அதாவது லண்டன்லேருந்து இந்தியாவுக்கு வரும்போது காசு சுத்தமாக அவர்கிட்ட இல்லை. அது எங்களை நாங்கள் பர்சனலாக பழகுற எங்களுக்கே தெரியும், அவர்கிட்ட காசு சுத்தமாக கிடையாது. ஆனால் கேட்கல யாருக்கிட்டையுமே. ஸோ அவர் என்ன பண்ணார், க்ரௌட் ஃபண்டிங் பண்ணார். அந்த க்ரௌட் ஃபண்டிங்லேயும் 60,000 ரூபாய் வந்துருந்துச்சுங்க. அவர் 60 லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறாரு. பட் க்ரௌட் ஃபண்டிங்கில் வந்தது ஒன்லி 1% தான், 60,000 ரூபா. இப்போ 10%ஆ? ஆமாம், 10% 6 லட்ச ரூபா வந்துடும்ல. ஆமாம், 1% தான் 60,000 ரூபா வந்திருக்கு அவருடைய எக்ஸ்பென்சஸுக்கு. அதையும் அவருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவருக்கு thanks சொல்லி எல்லாருக்கும் போட்டுட்டாரு. ஸோ அந்த 60,000 ரூபா அவரை நம்பி கொடுத்த மக்களுக்கு நானும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். Yes bro, mostly in ship and flight he carried the bike and he himself fly many times at to home and called world ride. Stayed at luxurious hotel and purchased many expensive things. The main thing is he opened crowdfunding account for his luxurious travel. இப்படி போட்டிருக்காரு. இது வந்து not sure how many people sent money to his account. Bro living his dream life with people's fund and parents money அப்படின்னு சொல்லி ரொம்ப தரக்குறைவான ஒரு கமெண்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் கமெண்ட்டை மற்ற அது இவருக்கும் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா டைம் எடுத்து அவர் செலவு பண்ணி அந்த கமெண்ட் போட்டிருக்காரு. ரொம்ப மரியா நன்றி அவருக்கு. இதில் அவர் மெயினாக சொல்லியிருக்கிறாரு, mostly ship and flight he carry the bike அப்படின்னு சொல்லிட்டு. அட முட்டாளே முட்டாளே, ஒரு காண்டினென்ட்லேருந்து இன்னொரு காண்டினென்ட்டுக்கு போகணும் அப்படின்னா கடலில் பைக்கை ஓட்ட முடியாது சாமி, அதை கப்பலில் தான் பைக்கை ஏற்ற முடியும். ஒரு காண்டினென்ட் அப்படின்னா ஒரு இது என்ன சொல்லுவியா, ஐயோ கண்டம், ஒரு கண்டம் விட்டு கண்டம் பாயிற ஏவுகணை ஏன் கண்டம் விட்டு கண்டம் பாயுது, இங்கேருந்து தர வழியாக போக முடியாது அப்படிங்கிறக்காக தான் அதுக்கு மாற்றி விடுறாரு. எனக்கு தெரியும், நான் வந்து நார்த் ஈஸ்ட் ரைடு பண்ணும்போது அவர் செரிபுரம் வந்து எனக்கு பர்சனலாக கால் பண்ணி, நான் அப்போ கரெக்டாக இது பார்டரில் இருக்கிறேன், அதாவது மோரே பார்டரில் இருக்கிறேன். மோரேன்னா நம்மளுடைய மியான்மர் பார்டர். அந்த பார்டரில் நிற்கும் போது எனக்கு பர்சனலாக ஃபோன் பண்ணார், ப்ரோ மியான்மர் வழியாக அலோவ் பண்ணுறாங்களா பைக்கர்ஸை, தாய்லாந்து போகிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்களா, நீங்கள் கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னாரு. நான் முழுக்க முழுக்க உள்ளே போய் கேட்டு எல்லாம் பண்ணிட்டேன். பட் அந்த ஃபுட்டேஜ் எனக்கு மிலிட்ரிக்காரங்க டிலீட் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். அந்த நேரத்தில் பிடுங்கி நான் மிலிட்ரி ஏரியாவில் கொஞ்சம் ஷூட் பண்ணியிருப்பேன். அதனால் என்னோட கார்டையே அவங்க மெமரி கார்டையே உடச்சி போட்டாங்க. ஸோ அந்த ஃபுட்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உள்ளே போயிட்டு வந்திருப்பேன். பட் எங்கள் பைக்கை அலோவ் பண்ணலை, நம்ம இந்தியாக்காரங்களை யாருமே அலோவ் பண்ணலை. அங்கே வந்து இப்போ இமிக்ரேஷன் ஒரு விஷயம் கிடையாது, அந்த பார்டரே க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. Because மியான்மரில் நடக்கிற உள்நாட்டு கலவரம், மிலிட்ரிக்காரங்களுக்கும் தமிழ் அந்த அவங்களுடைய பீப்புளுக்கும் நடக்கிற ஒரு போர்னால, சைலண்ட் போர்னால அந்த ரூட்டையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ போக முடியாது அப்படின்னு ஒன்று வேறு வழியே இல்லாமல் தான் அவர் வந்து இங்கே இந்தியா தமிழ்நாட்டிலேருந்து அவர் தாய்லாந்துக்கு ஷிப் பண்ணார். ஷிப் பண்ணி கொண்டு போனார். அப்போது பை ரோடு இருந்துச்சுன்னா தாராளமாக அந்த ரோட்டு வழியாக தான் போயிருப்பார். எல்லா விசாரணை எல்லா முயற்சியும் எடுத்தார், அது முடியலை, அதனால தான் ரோட்டில் போனார். இன்னுமே நிறைய கண்ட்ரீஸ்லையுமே வந்து அப்படி தான் ஷிப் பண்ணி தான் போக முடியும். அவர் ஃப்ளை பண்ணி எங்கேயுமே கொண்டு போகல, ஷிப் பண்ணி கொண்டு போனார். ஸோ இது வந்து அவருக்கு ஒரு கண்டமுட்டு ஒரு கண்டம் நார்மலாக போகிறவங்க செய்கிற ஒரு விஷயம்யா. இது கூட தெரியாமல் நீ என்னமோ அது பெரிய காஸ்ட்லியாக செலவு பண்ணி அவர் ஜாலியாக போகிற மாதிரி ஓட்டாமல் வண்டியை பறக்க வச்சு கொண்டு போகிறாரு, மிதக்க வச்சு கொண்டு போனாருன்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா many times to come home and called world ride அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆமாய்யா, 60 லட்சம் இல்லை 6 கோடியை பாக்கெட்டில் சொருகிக்கிட்டு, இந்த பாக்கெட்டில் ஒரு 10 கோடி, இந்த பாக்கெட்டில் ஒரு 10 கோடின்னு இவர் பாக்கெட்டில் சொருகிக்கிட்டு அங்கிட்டு அந்த ஆளா வெளிநாட்டுக்கு பறந்துருக்காரு பற்றிலா. அதனால அவர் வீட்டுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் கல்யாணம் ஆகலை, குழந்தை குட்டி இல்லை, அப்பா அம்மா இருக்காங்க, அவங்களும் பாசமாக அவரை பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதெல்லாம் அவர் பார்க்க வேண்டியதில்லை. இவர் ஒன்லி வீட்டை விட்டு வெளியே போயிட்டா ஒரு 4 வருஷம் கழிச்சா வீட்டுக்குள்ளே வரணும், அதுக்கு முன்னாடி வந்துடக்கூடாது. நல்லது கெட்டது எதுக்குமே கலந்துக்கிடக்கூடாது. அப்படி தானே உங்கள் ஆசை. அவர் பைசா இல்லாமல் ஆரம்பிச்சாரியா. அந்த ரைடு ஆரம்பிக்கும் போதே அவர்கிட்ட ஒரு 12 லட்சமோ என்னமோ தான் இருந்துச்சு. அதுலேயுமே ஷிப் பண்ணதுக்கு ஒரு 4லேருந்து 5 லட்சம் காலி. அதுக்கப்புறம் என்ன பண்ண போறேன்னு தெரியல, சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு பெரிய மன தைரியத்தோட அவர் இங்கேருந்து போனார். இது எந்த தமிழ் மோட்டோ விளாகருக்கும் இந்த மன தைரியம் வராதுங்க. தைரியம் வரும், ஆனால் இந்த அளவுக்கு குருட்டு தைரியம்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. என்னடா இவன் இவ்வளோ வேகமாக போகிறான் அப்படின்னு சொல்லும் போது கழுத பையன் குருட்டு தைரியத்தில் போகிறான் அப்படின்னு. குருட்டு தைரியங்கிறது ஒரு விஷயம் என்னென்னா, அடுத்து என்ன செய்ய போகிறோன்னு தெரியாது, பட் செய்வோம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, என்ன வேணாலும் பாடுறா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு குருட்டு தைரியத்தில் அவர் கிளம்புனாரு. அந்த தைரியம் அவரை ஜெயிக்க வச்சுது. அதுக்கப்புறம் stays at luxurious hotel and purchased many expensive things அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அதாவது அவர் ஜாக்கெட் வாங்கினது, ஹெல்மெட் வாங்கினது, அதெல்லாம் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். இதை நான் வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறேன். இல்லை இல்லை கண்மையாக வண்டிக்கிறேன். எப்படின்னா, ஒரு லக்ஸூரியஸ் ஹோட்டல் அப்படின்னு நீங்கள் எதை வச்சு முடிவு பண்ணுறீங்க? இல்லை லோக்கல் ஹோட்டல்னு எதை வச்சு முடிவு பண்ணுறீங்க? சரி, ஒரு தரத்தில் காசு கொடுக்குறதுல, அது அது அவங்க சப்ளை கொடுக்குறதுல. நான் இப்போ பர்சனலாக வந்து இந்த நம்ம இந்தியாவில் வடநாட்டுக்கு பகுதிகளுக்கெல்லாம் போயிருந்தேன் இல்லையா, நம்ம இந்த கிரேட்டா காரில் போயிருந்தோம். இப்போது எனக்கு வந்து 1500 ரூபாய்க்கு சாக்கடை நாத்தம் அடித்த ரூமும் கிடச்சிது, 1000 ரூபாய்க்கு 3 ஸ்டார் ஹோட்டலும் கிடச்சிது. நல்லா பார்த்துக்கிடுங்க. இது ஏன்னா app Airbnb, make my trip இந்த மாதிரி ஆப் என்ன பண்ணுதுன்னா, நம்ம ரெகுலராக ரூம்ஸை புக் பண்ண புக் பண்ண புக் பண்ண நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா, அது நமக்கு ஆஃபர்ஸ் நிறைய அள்ளித்தருது. நீ ரெகுலராக எங்ககிட்ட புக் பண்ணுற, அதனால நீ உனக்கு வந்து இந்த வாட்டி ஃப்ரீப்பா. இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு எங்கள் ஊர்லேருந்தே நீங்கள் சென்னை வரீங்கன்னு வைங்களேன், ஒரே பஸ்ஸில் 3 தடவையோ 5 தடவையோ புக் பண்ணி நீங்கள் போனீங்கன்னா ஒரு ticket full and full free. 2000 ரூபா டிக்கெட் வருதுனாலும் அது ஃப்ரீ உங்களுக்கு. அப்படியே ஆப்பில் எனக்கு ஆப்பில் காட்டிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய தங்கலாம். ரெண்டாவது நம்ம பட்ஜெட், இந்த பட்ஜெட் வைஸில் நம்ம தங்கணும்னு சொல்லி தேடினாலே நல்ல ப்ரீமியமான ஹோட்டல்ஸு, அவங்க வந்து 3 ஸ்டார் ஹோட்டல் 5 ஸ்டார் ஹோட்டலாக இருந்தாலும் அவங்க ஒரு 10 ரூமு கம்மியான ரேட்டில் வச்சுருப்பாங்க. பட் எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருவாங்க. சாப்பாடு கீப்பாடு எல்லாமே அதே தான். உங்கள் லக்கேஜை தூக்குறது வரைக்கும் 5 ஸ்டார் ஹோட்டலில் உள்ள ஸ்டாஃப் தான். ஆனால் அவங்களுக்கு ரூம் மட்டும் கம்மியாக இருக்கும், ரேட்டு கம்மியாக இருக்கும். ஆனால் எல்லா அமெனிட்டிஸும் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. இது உங்களுக்கு தெரியலன்னா நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் தங்குறோம். ரெண்டாவது இன்னொன்று, லக்ஸுரி ஹோட்டலில் தங்குறதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு அஃபிஷியலான ஒரு ஹோட்டல் வச்சுருப்பாங்க. நீங்கள் லோ ரேட்டில் உள்ள ஒரு ஹோட்டலில் இருக்கணும்னா அவங்க இருக்கிற பீப்புள்ஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் ஹோட்டல் வந்து அஃபிஷியலாக இருக்காது. ஒருவேளை நம்ம பைக் எக்ஸ்பென்சஸாக இருக்குது, நம்மளுடைய கேர்ஸ், அதாவது ஹெல்மெட் இருக்குது, இப்போ கோப்ரோ இருக்குது, ட்ரோன் இருக்குது, லேப்டாப் இருக்குது, இல்லை மெமரி கார்டு, அது இதுன்னு ஹார்ட் டிஸ்க்குன்னு ஏகப்பட்ட ஐட்டம் ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு இருக்கும். அப்போ அந்த அமௌண்ட்டை காப்பாற்றணுன்னா என்ன செய்ய? இந்த மாதிரி நல்ல ஹோட்டலில், அஃபிஷியலான ஹோட்டல், நாளைக்கு ஏதாவது தொலைஞ்சு போச்சுன்னா கம்ப்ளைண்ட் கூட பண்ணலாம். போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணாலோ லோக்கலில் கம்ப்ளைண்ட் பண்ணாலோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம எதுவுமே இல்லாத ஒரு ஹோட்டலில் பண்ணால், இல்லை நீ வந்தியா போனியா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி. லாஸ்ட்டாக கூட நான் திருப்பூரில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கும் போது என்னோட பவர் பேங்கை வச்சுட்டு வந்துட்டு, நல்லா ஞாபகம் இருக்குது, நான் அந்த சார்ஜ் போட்ட இடத்துல மண்டமே அந்த அந்த சார்ஜ் டப்பாக்குள்ளே மேலே வச்சுருந்தேன். நான் அவசரத்தில் வெளியே வந்ததில் அதை மறந்துட்டேன். நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. ஏன்னா ஒரு 5 நிமிஷத்தில் நான் குளிச்சுட்டு வெளியே வந்துட்டு அந்த பவர் பேங்க் எடுத்துகிட்டு வரேன். ஒரு 10 நிமிஷத்தில் பவர் பேங்கை இல்லைன்றது கண்டுபிடிச்சிட்டு அவர்கிட்ட ஃபோன் பண்ணேன், ப்ரோ நான் வச்சுட்டு வந்துட்டேன், நீங்கள் எடுத்து வைங்க நான் வரேன்ட்டு. அவங்க ஃபோன் பண்ணிட்டு, இல்லை ப்ரோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க. யார்கிட்ட போய் கேட்க நான் என்ன அஃபிஷியல் பண்ண முடியும் சொல்லுங்கள்? நார்மல் ஹோட்டல் 600 ரூபா ரூமுக்கு நான் தங்கியிருந்தேன். இது எனக்கு இந்த நிலமை. நம்ம இந்தியாவில் இந்த நிலைமைன்னா உலகம் முழுக்க போயிட்டுருக்காரு, யாருன்னே தெரியாது. திருப்பி அவன்கிட்ட உள்ள பொருளை திருடிட்டா அவன் என்ன பண்ண முடியும்னு நினச்சே நிறைய பேர் திருட வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது நார்மல் ஹோட்டலில் தங்க முடியாதுங்க, தங்கக்கூடாதுங்க. அதுதான் ஒன்று. ஸோ இதையும் நான் கண்மையாக வண்டிக்கிறேன், சரியா? அப்புறம் bro living is dream life with peoples and parents money அப்படின்னாரு. நான் அதுக்கு முதல்ல விளக்கம் கொடுத்துட்டேன். அவங்க பேரண்ட் வந்து அவங்க அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு, அவங்க வந்து ஒரு ரொம்ப அப்பர் மிடில் கிளாஸ்லாம் கிடையாது, லோயர் மிடில் கிளாஸ்லேருந்து வந்த ஒரு அண்ணன் தம்பி <laughs> தான், ஏன்னா என் வயசு கம்மி தான். அப்போது அவங்க அப்பா வந்து இன்றைக்குமே ஒரு நார்மலாக ஒரு ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிட்டு சின்ன அமௌண்ட்டில் தான் அவங்க கொடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் லக்ஸூரியஸ் அப்பாவோட மணினா அவங்க அப்பாவுக்கே இவர் தான் ஏன் மணி கொடுத்துட்ருக்காரு. அது தப்பாக நினச்சிக்காதீங்க, அவங்க அப்பா இதை பார்த்துட்டு இருப்பார் கண்டிப்பாக. என் அப்பா என்னோட பெரிய ஃபேனுன்னு சொன்னார். ஆனாலும் சொல்கிறேன், உங்கள் பையன் வந்து உங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்காருன்னு எனக்கு தெரியும். ஸோ நீங்களும் அவங்க ஒரு பையனுக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கீங்கன்னு தெரியும். ஆனால் மக்கள் இப்படி பேசுகிறாங்க, எல்லாருக்கும் எல்லா விளக்கத்தையும் நம்ம கொடுத்துட்டு இருக்க முடியாது தான், உண்மைதான். பட்டு எனக்கு தாங்கலை, அதனால் ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன். நேற்று மீட்டப் வச்சுருந்தார்ல, அந்த மீட்டப்பை வச்சு ஒரு கான்ட்ரவர்சி வந்துச்சு. என்ன ப்ரோ கூட்டமே இல்லை, என்ன 400-500 பேர் கூட இல்லையே, 400 பேர் கூட இல்லை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வந்து வந்து ஃப்ளோவாக போய்கிட்டே இருந்தாங்க. ஒரு 500-600 பேர் வந்திருப்பாங்க. ஆனால் அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. எனக்கு வந்து இது வந்து கமெண்ட் இதில் வந்துருந்துச்சுன்னா பரவாயில்ல, நான் அந்த அவசரத்தில் மறந்துட்டேன். அந்த கமெண்ட் எப்படின்னா, இதே இது எங்கள் ஆள்லாம் வச்சுருந்தாருன்னு வைங்களேன், அந்த ஏரியாவே டிராஃபிக் ஜாம் ஆயிருக்கும் ப்ரோ, போலீஸ் வந்திருக்கும் ப்ரோ அப்படின்னு. இதில் என்னடா பெருமை இருக்குது உங்களுக்கு? அப்படியே ஜனம் குமிஞ்சி ஒரு 45 பேர் சாவுங்க அப்படிங்கிற நீங்கள் சொல்கிறீங்களா? க்ரௌடே முதல்ல தேவை கிடையாதுங்க. க்ரௌடு எதை வச்சு வர்றாங்க? ஒரு நோக்கத்தை வச்சு. இப்போ நான் இந்த இடத்துக்கு வந்திருந்தேன், செரியை மீட் பண்ண வந்திருந்தேன். அதுவும் என்னை மாதிரியான தூரத்துலேருந்து வந்திருந்த என்னை மாதிரி தூரத்துலேருந்து கூட அவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி வர்றவங்க முழுக்க முழுக்க ரைடிங்கை பேஷனாக எடுத்து ரைடிங்கை ரொம்ப பிடிச்சி தான் வந்திருந்தாங்க. ரைடிங் மட்டும்தான் அவங்களுக்கு காரணம் இல்லையா, செரி காரணம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உலகம் முழுக்க போய், உலகம் முழுக்க போய் இந்த உலகம் எப்படி இருக்குன்னு அவருடைய கேமரா கண்ணில் பிடிச்சி நம்மக்கிட்ட தமிழில் பேசி தமிழில் நமக்கு விளங்க வச்சிருக்கிற ஒரு யூடியூபரை, ஒரு மோட்டோ விளாகரை ஜஸ்ட் பார்க்க வராங்க, அவ்வளோதான். மற்றபடி ரைடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பேஷனாக இருக்கவங்க தான் அந்த அன்னைக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்தால் போதுங்க, அவங்க வந்தால் போதும், அவங்க செரியை வாழ்த்துனா போதும் எனக்கு தெரிஞ்சு. அதை தாண்டி ரொம்ப எனக்கு நான் நல்லா நோட் பண்ணேன். நான் அன்னைக்கு ஃபுல்லாகவே அந்த ஈவெண்ட்டு ஸ்டார்ட் ஆகிற 9 மணிக்கு போயிட்டேன், 9:30க்கு போயிட்டேன், 12:30 வரைக்கும் அங்கே இருந்தேன். நல்லா கேட்டுக்கிடுங்க, 15 வயசுக்கு கீழே, அதாவது 15 வயசுக்கு கீழே ரொம்ப ரேஷிங்காக, அதாவது பர்சன், அதாவது ஒரு பைக்கிங் பர்சனை மட்டும் பிடிச்சி வந்த ஆட்கள் யாருமே இல்லை. மோட்டோ விளாகிங் கம்யூனிட்டி, அதில் பைக்கிங் பண்ணுற ஆளுங்க அப்படின்னு பிடிச்சி வந்த ஆளுங்க தான் அங்கே இருந்தாங்க. எல்லாமே 18 வயசுக்கு மேலே. ஒரு சில சின்ன சின்ன பசங்க வந்திருந்தாங்க, ஒரு 4-5 பசங்க. அவங்களும் பேரண்ட்ஸோடு வந்திருந்தாங்க. அதான் நோட் பண்ணணும். சும்மா அவங்களே வந்துக்கிட்டு அப்படியே வச்சுக்கிட்டு வரல. அவங்க இப்போ பைக்கில் லைசன்ஸ் இல்லாமல் ஹெல்மெட் போடாமல் வந்து செரியை பார்க்க வரல. அவங்க பேரண்ட்டோட வீட்டில் ஃபேமிலியோட வந்திருந்தாங்க. என் வீடியோவிலே பார்த்துருப்பீங்க, ஒரு அக்கா அவங்க பையனை கூட்டிகிட்டு அவங்க அக்கா, அந்த அக்கா அண்ணன், இப்போ வீட்டுக்காரரு எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப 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 ஹாப்பி. நாங்கள் குடும்பத்துக்குள்ளே போயிட்டோம். நாங்கள் குடும்பத்துக்கு ஒரு சேஃப்டியான ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறோம், சந்தோஷமான மகிழ்ச்சியான விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறோம். அதனால் வந்தவங்க. அதனால் க்ரௌடை வச்சு ஒரு ஆளை எடை போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாற வேண்டியது நீங்கள் தான். க்ரௌடை வச்சு நாங்கள் கிடையாது. க்ரௌடு வந்து பெரிய ஆட்களுடைய சப்போர்ட் இருக்குது, ஆட்கள் கூட்டத்தை கூட்டினா தான் அவன் பெரிய ஆள் அப்படின்னாச்சுன்னா அந்த மாதிரியான பெரிய ஆள் உண்மையான ஆள் கிடையாது. அவன் போலியான ஆள், அவன் ரொம்ப நாள் நிலைக்க மாட்டான். அந்த மாதிரியான ஆளை நீங்கள் நம்பாதீங்க அப்படிங்கிறத என்னுடைய தாழ்மையான சஜஷன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்த விஷயம் என்ன அப்படின்னாச்சுன்னா ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இப்போ இதுக்கு முந்தினது வந்து ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. செரி ப்ரோ வந்து 100+ கண்ட்ரிஸ் போயிட்டு அதுக்கப்புறம் சேஃபாக நம்ம தமிழ்நாட்டுக்கு அவருடைய ஹோம் டவுனுக்கு திரும்பி வந்தது மிகப்பெரிய சந்தோஷமாக எங்களுக்கு இருக்குது. ஒரு சில பேருக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது போல இருக்குது. ஸோ அதை விட்டுருவோம். இப்போ இந்த விஷயம் என்ன அப்படின்னாச்சுன்னா ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். நம்ம தமிழ் மோட்டோ விளாகிங்கில் ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு யார் எடுத்து வச்சிருக்கிறாருன்னா நம்ம நம்பர் பிளேட் கௌதமன் ப்ரோ எடுத்து வச்சிருக்காப்புல. அவரு லாஸ்ட்டாக நான் இப்போ இந்த வருஷம் லடாக் போகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாருன்னா ஸ்பிட்டி வேலி போயிட்டு வந்தார். ஸ்பிட்டி வேலிக்கு ஒரு 25 பேரை கூட்டிகிட்டு சூப்பரான ஒரு ரைடு பண்ணிட்டு வந்தார், குரூப் ரைடு. இப்போது அந்த ரைடு வந்து ஒரு அட்வென்ச்சர்னா 100+ அட்வென்ச்சர், அவ்வளோ ஒரு அட்வென்ச்சர் அனுபவிக்கக்கூடிய ஒரு ஏரியா தான் நம்ம வந்து ஸ்பிட்டி வேல்யூ. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேர்ல்டு மோஸ்ட் டேஞ்சரஸ் ரோடு எல்லாமே அங்கே இருக்குல்ல. இந்த ரோட்லெல்லாம் புதுசான ரைடர்ஸு, ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் ரைடர்ஸ்னு எல்லாம் கலந்து கட்டி அவ்வளோ ஒரு பிளான்டு ட்ரிப்பாக போயிட்டு வந்தார். இந்த ட்ரிப்பை அவர் வந்து வீடியோகிராஃபி பண்ணி பார்த்து எடிட் பண்ணி பார்க்கும்போது உண்மையிலே இது வந்து யூடியூப்பில் ஒரு எபிசோட் எபிசோடாக போட்டு மக்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறத விட ஒரு மூவியாக கிரியேட் பண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸை மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் மோட்டோ விளாகிங்கில் இருக்க மோட்டோ விளாகர்ஸில் ஃபஸ்ட் டைம் வந்து அவர் ஒரு மூவியாக ரெடி பண்ணியிருக்காரு. அந்த ட்ரிப்பை, அந்த ஸ்பிட்டி வேலி ட்ரிப்பை ஸ்பிட்டி எக்ஸ்பெடிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நமக்கு போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை 5 மணிக்கு சென்னையில் இருக்கிற ஒரு பிக் ஸ்க்ரீன் அப்படிங்கிற ஒரு ஸ்க்ரீனில் நமக்கு ஸ்க்ரீன் பண்ணி காட்டினார். ஐயோ யோ யோ யோ, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நானும் பார்த்தீங்கன்னா என் கூட நம்மளுடைய பெரிய ஃபேவரட் விக்னேஷ் பிடி, நம்ம மோட்டோ விளாகிங்க்கு, அதுவும் எனக்கு வந்து பர்சனலாக ஒரு மானசீக குருவாக ஏற்றுக்கிட்ட ஒரு நண்பர், அவர் வந்து என் பக்கத்தில் உட்காந்துருந்தாரு. நான் அவர் பக்கத்தில் உட்காந்துருந்து நம்பர் பிளேட் கௌதமனுடைய அந்த ஒரு அற்புதமான ஒரு படைப்பை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிதுங்க. ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இதுக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துருந்தாங்க, நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. யூடியூப்பில் போட்டிருந்தா கூட அதுவும் நல்லா சப்போர்ட் கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த மாதிரி அந்த வீடியோ வந்து அவ்வளோ தரமாக இருந்துச்சு. ஆனால் யூடியூப்பில் ஏன் போடலை அப்படின்னாச்சுன்னா, இப்போது எப்படி அந்த எக்ஸ்பீரியன்ஸை எப்படி அவங்க பெற்றிருப்பாங்கன்னே தெரியாது. நிறைய பேர் வந்து மொபைலில் தான் பார்க்குறேன். நானே மோஸ்ட்லி வீடியோலாம் மொபைலில் பார்ப்பேன், இல்லைன்னா நம்ம கிரேட்டா காரில் பார்ப்பேன். அந்த சவுண்ட் எஃபெக்ட் நல்லாயிருக்கும். ஆனால் பல வீடியோக்களை வந்து நம்ம மொபைலில் தான் பார்ப்போம், சும்மா சம்திங் ஹெட்செட் வச்சுட்டு. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் அவர் அவருடைய வீடியோவை அந்த எபிசோட்ஸ் எல்லாமே ஒன்றாக்கி மூவியாக கொடுத்துருந்தாரு. ஒவ்வொரு எடிட்டிங்கும், ஒவ்வொரு கதை நரேஷன், அந்த இவங்க இங்கேருந்து போனது, அவங்க பட்ட அட்வென்ச்சர், அவங்க பட்ட கஷ்டம், சந்தோஷங்கள், சிரிப்புகள், காமெடி எல்லாமே போட்டு ஒரு முழுமையான முழுநீள திரைப்படமாக அவர் கொடுத்துருந்தாரு. அவரோட உழைப்புக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் ப்ரோ. நீங்கள் வந்து ரொம்ப சூப்பராக அதை எடிட் பண்ணி எங்களுக்கு நீங்கள் காண காட்சி கொடுத்தீங்க. நல்ல பெரிய ஸ்க்ரீனில் அவ்வளோ ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். அது எனக்கு ஃபஸ்ட் டைம் புதுசாக இருந்துச்சு. அதுக்காகவும் நான் மெயினாக வந்து சென்னைக்கு அதை அந்த அன்னைக்கு போட்டதுனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் நேபாளில் இருந்து இந்தியா சென்னை வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு பெரிய ரைடு பண்ணியிருக்கிறோம், நான் கௌதம் ப்ரோ கூட சேர்ந்து, நம்பர் பிளேட் கௌதம் கூட. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவர் கூட கண்டிப்பாக ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் மறக்கலை, கண்டிப்பாக போய் பார்க்கணுன்னு பார்த்தேன். எனக்கு இதை பார்த்ததுக்கப்புறம் இன்னுமே நிறைய மோட்டோ விளாகர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் நிறைய நல்ல கேட்ஜெட்ஸ்லாம் வச்சு நல்ல கண்டென்ட் எடுக்கிறாங்க. அதை வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க இப்படியே ஸ்க்ரீன் பண்ணிட்டு போகலாம். யூடியூப் வந்து நமக்கு பெரிய அளவில் சப்போர்ட் கொடுக்கல. பர்சனலாக எனக்கு வந்து அது எனக்கு சப்போர்ட் கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, நான் இப்படி தான்ப்பா அப்படின்னு சொல்லி நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லைன்னு வைங்களேன். ஏன்னா நான் வந்து யூடியூபே கதின்னு கிடக்கிறேன். ஏன்னா நான் சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிறக்காக யூடியூப்பில் வரல. இல்லைன்னா நிறைய பணம் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் யூடியூப்குள்ளே வரல. அது நிறைய என் கூட பழகுன ஆளுகளுக்கு தெரியும். பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக நான் இதுக்குள்ளே இருந்துட்டு இருக்கிறதுக்கு நான் ஒரு தொழில் பண்ணால் கூட இன்றைக்கி எவ்வளவோ சம்பாதிச்சுட்டு போயிருப்பேன். பட் இது வந்து எனக்கு ஒரு பேஷனாக இருக்குது. அந்த பேஷனை அப்படியே மக்கள் கூட ஒரு இன்டர்ஃபெக்ஷன் ஆகிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நல்லா இருக்குது எனக்கு. அதனால என்னையும் நீங்கள் விட்ருங்க, என்னையும் நீங்கள் உள்ளே கொண்டு வராதிங்க. ஸோ நிறைய புதுசாக வர்ற மோட்டோ விளாகர்ஸோ இல்லைனா ஏற்கனவே நிறைய வீடியோ போட்ட மோட்டோ விளாகர்ஸோ அவங்களுடைய கண்டென்ட் வந்து சரியாக போய் சேரல, மக்கள்கிட்ட போகலை, நிறைய பேர் பார்க்கல, அதுக்குண்டான வந்து பாராட்டுக்கள் கூட கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுறாங்க. எனக்கு என்னென்னா, இனிமேல் வர்ற மோட்டோ அந்த வீடியோஸ் எல்லாம் என்ன அப்படின்னு போனால், இவங்க நார்த் ஈஸ்ட் போகிறாங்களோ, லடாக் போகிறாங்களோ, ஃபாரின் போகிறாங்களோ, இல்லைன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு ஏதாவது ஒரு ரைட் போகிறாங்களோ, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இன்னுமே கொஞ்சம் நல்ல வீடியோஸை எடுத்து எனக்கு தெரிஞ்சு அதை நல்லாவே நீங்கள் எடிட் பண்ணி ஒரு ஆள்கிட்ட கொடுத்து, எடிட்டர் நல்ல எடிட்டர்கிட்ட கொடுத்து கூட எடிட் பண்ணி இந்த மாதிரி ஸ்க்ரீன் பண்ணலாங்க. உண்மையிலே ஸ்க்ரீன் பண்ணலாம். அவ்வளோ ஒரு ஒர்த்து. ஒரு ஒரு நல்ல ஒரு மூவி பார்த்த ஒரு ஃபீலை கொடுக்கலாம். குறைஞ்சது ஒரு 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 100 பேருக்காவது போய் சேரட்டுமோ உங்கள் வீடியோ, போதுமே. 100 பேர்னாலும் கூட அதை வந்து அவங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்க படுவாங்க. அப்படிங்கும்போது அந்த 100 பேருக்காக நம்ம அந்த நம்மளோட ஹார்ட் ஒர்க்கிங் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா நீங்கள் யூடியூப்பில் போட்டு தான் ஆகணும். பட் நல்ல உங்களுடைய திறமைகளையும் உங்களுடைய வீடியோகிராஃபி டேலண்ட்டையும் நாலு பேர் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்க்ரீன் பண்ணிட்டு போகலாம். நிறைய மூவி பார்த்தீங்கன்னா ஷார்ட் மூவிஸு, ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தேட்டருக்கு போய் சேரணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. அவங்களுடைய கண்டென்ட் கிரியேஷன், அவங்களுடைய திறமை வந்து நல்ல படைப்பாளிகள்கிட்ட போய் சேர்ந்தா போதும், படைப்பாளிகள்கிட்டயோ இல்லைன்னா நல்ல கலைக்கண்ணோட பார்க்குற மக்கள்கிட்ட போய் சேர்ந்தா போதும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் கூட ரெடி பண்ணலாம். ஃப்யூச்சரில் நானும் கூட ஒரு சில வீடியோஸ், ஒரு சில ட்ராவலை வந்து அந்த மாதிரி ரெடி பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நெக்ஸ்ட் இயர் அதை வந்து நம்ம உங்ககிட்ட இதே கொடுக்குறேன் நான். நீங்கள் லடாக்குக்கு வந்தால் நம்ம ஒரு வேளை அதை மாதிரி மூவி மாதிரி ரெடி பண்ணலாம், சரியா? ஸோ ரொம்ப ரெண்டு மகிழ்ச்சியான விஷயங்கள் தான், அதில் இருக்க இடர்பாடுகள் தான். இனிமேல் வர்ற காலங்களில் மோட்டோ விளாகிங்க்கு பெரிய சப்போர்ட் இல்லாட்டாலுமே நிறைய மோட்டோ விளாகர்ஸ் வரணும் அப்படின்னு தான் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு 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 மாதிரி ஸ்ட்ரெஸ் பஸ்டர் பிளாட்ஃபார்முங்க. இந்த மோட்டோ விளாகிங் நம்ம பைக்கை ஓட்டிட்டு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான இடத்துக்கு வந்து அதை இருந்து ட்ரோன் ஷாட்டோ வீடியோஸோ எடுத்து அதை திருப்பி அதை மெமரியாக கொண்டு வந்து உங்ககிட்டயோ இல்லை அவங்களுக்கு மெமரிக்கு யூடியூப்பில் போடுறதோங்கிறது ஒரு வித்தியாசமான அனுபவங்கள். அந்த அனுபவத்தை நிறைய பேர் படணும் அப்படின்னு சொல்லி தான் நானும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ அதுக்காகத்தான் நான் ட்ரை பண்ணது. ஸோ செரிக்கு ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள். அதேமாதிரி நம்பர் பிளேட் கௌதமனுக்கும் ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள். நம்ம தமிழ் மோட்டோ விளாகிங் ஹிஸ்ட்ரியில் முத முறையாக அந்த முயற்சி எடுத்திருக்கிறாரு. அதேமாதிரி செரியும் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பீட் பண்ண முடியாத ஒரு சாதனையை பண்ணிட்டு வந்திருக்காரு. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு, ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, ஊழ கண்ணு, உறவு கண்ணு, பல்ல கண்ணு, பறக்கண்ணு, எல்லா கண்ணும் அழிஞ்சொழிஞ்சு போகட்டும், நம்ம மோட்டோ விளாகிங் கண்ணுகள்லாம் ரொம்ப அழகாக பூக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வணக்கம் மக்களே, போயிட்டு வரேன் நம்ம கிரேட்டாவோட.